வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து ஜெயங்கொண்டத்தில் இருக்க விநாயகர் நர்சரியிலேருந்து கத்தரி செடி, பங்காரம் மிளகாய் செடி, அதுக்கப்புறமா நாட்டு தக்காளி செடியெலாம் வாங்கியிருந்தோம். அதை இப்போ நம்ம வைக்க போகிறோம். வாங்க போய் வைக்கலாம். அதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த நர்சரியிலேருந்து கொஞ்சம் ரோஸ் செடியும் ஒரு பழச்செடியும் வாங்கியிருக்கோம். இது என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். ஆமாங்க, இது தாங்க திராட்சை. பார்க்கும்போதே அதில் நாலஞ்சு பிஞ்சு இருந்தது. அதனால தான் நான் அதை எங்கள் அம்மா கிட்டே கேட்டு வாங்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கத்தரி செடி. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இலைய பார்த்தாலே கத்தரி. அதுக்கப்புறம் நாட்டு தக்காளி இருக்குங்க. அந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே ம பங்காரம் மிளகாய் செடி இருக்குது. பங்காரம் மிளகாய் செடி வந்து நாங்கள் ஆயிரம் செடி வாங்கினோம். கத்தரி செடியில் வந்து எங்களுக்கு பத்து செடி கம்மியாக வந்துருச்சு. அது என்னன்னு தெரில, நாங்கள் எண்ணி பார்த்தோம். அதில் கத்தரியில் மட்டும் பத்து செடி கம்மியாக இருந்ததுங்க. மற்றபடி எல்லாம் சரியாக இருந்தது. கத்திரியில் தான் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதுவும் இல்லாமல் நாங்கள் வாங்கும்போதே குழித்தட்டில் போட்டதாக தான் கேட்டு வாங்கினோம். அதுவும் இல்லாமல் அவங்க கொக்கோ பீட்டில் நிறைய போட்டிருந்தாங்க. நல்ல வேர்லாம் நல்லா பெருசாக இருந்தது. இப்போ நம்ம செடியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வாங்க நடவு செய்யலாம். நாங்கள் வந்து செ செடி இந்த செடியெல்லாம் வாங்கிட்டு வரும்போதே நாங்கள் பாத்தி வச்சுருந்த இடத்துல நிறைய மழை பெஞ்சு தண்ணியெல்லாம் நின்றுட்டு இருந்தது. இந்த ஈரம் எங்களுக்கு போதுமானதாக இருந்ததுனால நாங்கள் இதிலே வச்சுட்டோம். பொதுவாக நாற்று வைக்கிறதுனாலே இந்த மாதிரி ப மிளகாய் செடி, கத்தரி, நாட்டு தக்காளி இதை மாதிரி வைக்கிறதுனாலே புழுதி தரையில் தண்ணி விட்டுட்டு தான் வைப்பாங்க. அப்போ அப்படி தான் வைப்பாங்க. ஆனால் எங்களுக்கு இங்கே மழை வந்ததுனால நாங்கள் மழையிலே வச்சிட்டோங்க. அதுவும் இல்லாமல் நாங்கள் பாத்தி வந்து ஒரு அடிக்கு இடைவெளி விட்டு தான் வச்சுருக்கோம். ஒரு பாத்திக்கும் இன்னொரு பாத்திக்கும் ஒரு அடி இடைவெளி இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் ரெ ரெண்டு அடி கேப் விட்டுருக்கோங்க. ரெண்டு அடிலாம் பத்தாது, நாங்கள் தெரியாமல் ரெண்டு அடி வச்சுட்டோம். நீங்கள் யாராவது மிளகாய் பங்காரம் மிளகாய் வாங்கி வைக்கிறதுனா மூணு அடி கேப்பில் வையுங்க, அதுதாங்க சூப்பராக இருக்கும். ஏன்னா மூணு அடியில் வைக்கும்போது தான் அந்த மிளகாய் செடியோட கிளை வந்து நல்லா படரும், நல்லா பம்பையாக பெருசாக வரும். அடியில் காற்று அதிகமாக காத்தோட்டத்தில் இருக்கிறதுனால இந்த காய் வந்து நிறைய காய்க்கும். பங்காரம் மிளகாயினாலே ஒரு செடியில் ரொம்ப நிறைய காய் வைக்கிறதுனால தான் அதை பங்காரம் மிளகாய் நாற்றுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் வைக்கும்போதே எங்கள் பூனைங்க ஆர்வம் தாங்காமல் வந்து எப்படி வெ விளாண்ட்ருக்காங்க பாருங்கள். அதுலேயும் ஒரு பூனை கத்திக்கிட்டே இன்னொரு பூனையை தேடிட்டு இருந்தது. நாங்கள் வைக்கிறப்ப அது மூந்து மூந்து பார்த்துட்டு இருந்தது. எலி பிடிக்குதா என்னன்னு தெரில, ஏதோ பார்த்துட்டு இருந்தது. சரின்ட்டு நாங்கள் பாட்டுக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் எங்கள் கூட உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறமா நாங்களும் அந்த பூனையை கூப்பிட்டு கொஞ்சம் நான் செடி இப்போ காட்டினோம் அதுக்கிட்ட. அதுவும் கையை வச்சு சும்மா அடிச்சு அடித்து விளாடுது. அப்போ வீடியோ எடுக்கலைங்க. அதுக்கப்புறம் வச்சு இருபத்தி ஒரு நாள் ஆயிடுச்சுங்க. இருபத்தி ஒரு நாளில் நீ வளர்றியா இல்லை நான் வளரட்டா அப்படின்ட்டு வந்துட்டான் நம்ம கோரப்புல்லு.
நல்லா வளர்ந்துருச்சு. இந்த புல்லுலாம் ஏறி இருக்கு.
எல்லா செடி வைக்கிறதுனாலும் இந்த கோரப்புல்லு மறக்காமல் ப்ரெசண்ட் ஆகிடுதுங்க.
ம்.
எந்த செடி ஆப்சண்ட் ஆனாலும் இது ப்ரெசண்ட் ஆகிடுது. ஆ என்ன பண்ணுறது, அப்புறம் களை எடுக்கிறது தான். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது தம்பி சும்மா இல்லாமல் புழுதி கிளப்ப விட ஆரம்பிச்சிட்டான்.
கேட்கணும் கூடாது. ஆ
அதுக்கப்புறம் நான் இந்தாண்ட பக்கம் வந்துட்டேங்க.
ஆ இன்னைக்கான காசு வேணான்ட்டு போனாங்க.
சரின்ட்டு இங்கே இருக்க மிளகா நாற்றெல்லாம் பார்க்க வந்துட்டேன். நான் வச்சு இருபத்தி ஒரு நாளில் நல்ல வளர்ச்சியாக இருக்குது.
ஆ கட் பண்ணிக்கோங்க.
ஒரு சில நாற்றெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குதுன்னு ரெண்டு ரெண்டு நாற்றா வச்சோம். அந்த நாற்றுலாம் ரெண்டு ரெண்டு நாற்றுமே நல்லா சூப்பராக பொழைச்சிக்கிட்டு இப்போ நல்லா பெருசாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் ஓரத்தில் சாமந்தி செடி வச்சுருக்கோம். ஏன்னா அப்போ தான் பூச்சி தாக்குதல் வந்து கம்மியாக இருக்குன்றதுனால ஓரத்தில் சாமந்தி, அப்புறம் இன்னொரு செடி வாங்கி வச்சுருக்கோங்க, செவ்வந்தி. சாமந்தி செவ்வந்தி இது ரெண்டும் வாங்கி வச்சுருக்கோங்க ஓரத்தில் பார்டர் மாதிரி. அது ஒரு பத்து செடி, இது ஒரு பத்து செடி வாங்கி பா அந்த பார்டரில் வச்சுருக்கோம். சாமந்தியில் வந்து மொட்டு வச்சுருந்தது பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நிறைய மொட்டு வச்சுருந்தது. இது வந்து இன்னொரு செடியில் பூத்தே பிடிச்சுங்க. அது நான் வீடியோ எடுத்தேன்னா என்னன்னு தெரில, வீடியோவில் வந்தால் மறக்காமல் பாருங்கள். அந்த சாமந்தி செவ்வந்தி, நீங்கள் இந்த மிளகா தோட்டம் இந்த மாதிரி ஏதாவது காய்கறி தோட்டம் வைக்கிறதுனாலே பார்டரில் சாமந்தி இல்லை செவ்வந்தி இல்லைன்னா ரெண்டுமே வைக்கிறதுனாலும் வைக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த உள்ளே இருக்க காய்கறி தோட்டத்துக்கு அதிகமாக பூச்சி வராது. அதுவும் இல்லாமல் அந்த சாமந்தி செவ்வந்தி பூ அப்படியே பார்க்க மஞ்சள் கலரில் இருக்கிறதுனால இங்கே காய்கறி தோட்டத்தில் இருக்க செடியை சாப்பிட வர பூச்சிங்கெல்லாம் அந்த பூவில் அட்ராக்ட் ஆகி அந்த செடியிலேயே அந்த பூவில் இருக்க தேன் இல்லைன்னா அந்த இலையவே சாப்பிட்டு அப்படியே போயிடுங்க. அதனால் உள்ளே இருக்க செடிக்கு எந்த பாதிப்பும் அதிகமாக வராது. அதனால தான் நம்ம வந்து பார்டரில் மஞ்சள் கலர் நிறத்தில் இருக்க பூக்களை அதிகமாக வைக்கிறோம். அப்படி இருந்தும் ஒரு சில வண்டுலாம் வருது பாருங்க. இந்த வண்டு வந்திருக்கு. அதுக்கப்புறமா இன்னொரு புழு மாதிரி ஒன்று இருந்ததுங்க. இந்த வண்டும் அந்த செடியை மீறி வந்திருக்கு பாருங்க.
இது என்ன புழுனே தெரிலப்பா.
ஆனால் இன்னும் செடியில் பூ வைக்காதனால தான் இதெல்லாம் வந்திருக்கு.
தக்காளி இலையில இருக்கு.
இதுவே பூ க வச்சிருந்ததுன்னா இந்த பூச்சி கூட வந்திருக்காதுங்க. அதனால் நீங்கள் காய்கறி தோட்டம் வைக்கிறதா இருந்தால் சுற்றி பார்டரில் இந்த மஞ்சள் கலரில் இருக்க பூ வைங்க. ஏன்னா அதுதான் இங்கே சாப்பிட இலையை சாப்பிட வர பூச்சியை கவர்ந்து இழுத்து அங்கேயே வச்சுக்கும், உள்ளே வர விடாமல் பார்த்துக்கும். நம்ம வச்ச நாட்டு தக்காளிலாம் நம்ம எதிர்பார்த்ததை விட சூப்பராக வளர்ந்துருக்குங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் வைக்கிறதுனா எரு சப்போர்ட்டு கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணுங்க. நீங்கள் வந்து நல்லா மக்குன சாணம் இருக்குதுங்கள்ல, அதை எடுத்து கொல்லை ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு நல்லா ஓட்டி விட்டுறணுங்க. ஓட்டி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி பாத்தி எடுத்து அதில் வைக்கலாம். அதுவும் இல்லாமல் இப்போ வச்சுட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக தண்ணி விடணுங்க. ஏன்னா தண்ணி விட்டால் தான் இது பொழைக்கும்.
ஏன்னா நீங்கள் த குழித்தட்டில் வாங்குறீங்கன்னா குழித்தட்டிலேருந்து எடுத்து வச்ச உடனே நீங்கள் அது கொஞ்சம் நான் ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் தண்ணி விட்டால் தான் அது கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். அதுவும் இல்லாமல் உயிர் பிழைக்கும் புது மண்ணுன்றதுனால, இல்லைன்னா செடி சாகவும் வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ நம்ம வச்ச கத்திரி நாற்றும் நல்லா சூப்பராக வளர்ந்துருக்குது. பார்த்தாலே தெரியும். நல்லா சின்ன சின்ன செடியாக தான் இருந்தது முன்னாடி. ஆனால் இப்போ பார்த்தா நல்லா பெருசாக இருக்குது. இருபத்தி ஒரு நாளில் இது ஒரு நல்ல வளர்ச்சிங்க. இதுக்கப்புறமும் வர வளர்ச்சிகளை உங்களுக்கு நான் மறக்காமல் வீடியோ எடுத்து போடுறேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கும் வந்துருங்க. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு நீங்கள் மியூசிக் கேட்டு உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.